அந்த அவமானமா நடத்துற விஷயத்தை தான் பிரதமர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு.
ஓகே, சரி.
பிரதமர் தெளிவான கருத்தை சொல்லியிருக்காரு.
நம்ம ஆளுநர்
தமிழர்கள் எல்லாரும் திமுகவினர் கிடையாது, அப்படி பார்க்கணும். அதை திமுகவினர் தமிழர்களோட தமிழர்கள் எல்லாரும் திமுகவினரா? இல்ல இல்ல, தமிழர்கள் தமிழர்கள் தான், பல கட்சிகள்ல இருக்காங்க.
தமிழ்நாட்டை நாங்க பேசல, திமுகவினரை பேசுறோன்றாங்க. ஹிந்தியின் ஆதிக்கத்தை எதிர்க்கிறோம், ஹிந்தியினுடைய ஆதிக்கத்தால் தமிழ் மொழியை நீங்க நாசகரப்படுத்த நினைத்தால் நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்றது எங்கள் மொழிக்கான எங்கள் உரிமையை நாங்கள் பேசக்கூடிய ஒரு முழக்கம். இது எப்படி இந்தியாவின் இறையாண்மைக்கே அச்சுறுத்தல்னு திட்டமிட்டு பரப்புகிறார்களோ, மோடி அப்படின்னு சொல்லி பிரதமரை குறிப்பிட்டால் அந்த வகுப்பையே நீங்க கொச்சைப்படுத்திட்டீங்கன்னு எப்படி கிளப்புறாங்களோ, இஸ்லாமியர்கள்ல வந்து ஹிந்துக்களுடைய பெண்கள் தாலி அத்துருவாங்கன்னு பேசினா ஐயோ பிரதமரை பேசுவது இந்தியாவினுடைய தேசத்திற்கே எதிரானதுன்னு சொல்றப்ப எந்த நோக்கத்திற்காக சொல்லப்படுதோ அதை விட்டுட்டு மடைமாற்றக்கூடிய வேலையை இதுவரை அரசியல் வரலாற்றில் செய்தது பிஜேபி.
வட மாநிலங்கள், பீகார் போன்ற மாநிலங்கள்லாம் கோமூத்திர மாநிலங்கள், அது மாதிரி அவமானமானது, ஹிந்தி பேசுபவர்கள் மோசமானவர்கள், கலாச்சாரமற்றவர்கள் என்றெல்லாம் இப்படிப்பட்ட வார்த்தைகளை யார் சொல்றா?
ஓகே, சரி.
பிரதமர் தெளிவான கருத்தை சொல்லியிருக்காரு.
நம்ம ஆளுநர் ஆளுநர் கருத்தை எப்படி பார்ப்பீங்க?
திமுகவினர் மோசமா நடத்துறாங்கன்னு சொல்லியிருக்காரு, தமிழர்கள் சொல்லல.
சரி, நம்ம தமிழ்நாட்டு ஆளுநர் கருத்து.
இப்ப திமுகவினரை தான் குறிக்கிறது அப்படின்னா இரண்டு கேள்விகளை நான் முன்வைக்க விரும்புறேன். முதல் கேள்வி, திமுகவினர் அப்படின்றப்ப தமிழ்நாட்டு முதலமைச்சரை அது குறிக்கலையா அப்படின்றது ஒண்ணு. தமிழ்நாடு முதலமைச்சர் அப்படின்றப்ப வாக்களித்த பெரும்பான்மை திமுகவினர் தமிழர்கள். தமிழ்நாட்டில் நடக்கிறது அப்படின்றப்ப தமிழர்கள் தானே இங்க இருக்காங்க, வேறு யார் வந்து துன்புறுத்துவார்கள் அப்படின்ற கேள்வி இருக்கு. உண்மையாகவே பீகாரை சார்ந்த சகோதரர்களுக்கோ சகோதரிகளுக்கோ துன்பம் நேரிட்டிருந்தால் எத்தனை கம்ப்ளைண்ட், அதாவது இந்த மாதிரி துன்பத்திற்கு உள்ளாகிறார்கள்னு பிஜேபி சார்பில் அந்த மக்களுக்காக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இல்லை போராட்டங்களோ ஆர்ப்பாட்டங்களோ இந்த மக்கள் துன்பப்படுகிறார்கள் அப்படின்னு என்னைக்காவது அட்ரஸ் பண்ணியிருக்காங்களா? இப்போ எதுவுமே இது நடக்காத போது தமிழ்நாட்டில் பீகாரை சார்ந்த உழைக்கும் மக்கள் துன்பப்படுகிறார்கள்ன்ற ஸ்டேட்மெண்ட்டே போய் ஒரு யூடியூபர் அல்லது சமூக வலைதளத்தில் எழுதக்கூடிய யாரோ ஒருவர் பேசக்கூடிய பேச்சை இந்தியாவினுடைய பிரதமர் ரிஃப்ளெக்ட் பண்ண முடியாது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல மனிஷ் காஷ்யாப் அப்படின்னு கூடிய யூடியூபர் இப்போது அவர் பிஜேபியில் இணைந்து விட்டதாக தகவல். அந்த அந்த யூடியூபர் அந்த யூடியூபர் பேசக்கூடிய ஒரு செய்தியை பிஜேபியினுடைய கண்ணியம் மிகுந்த பொறுப்பில் இருப்பவர்கள் பேசலாமா, கண்ணியத்திற்குரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய பிரதமர் பேசலாமான்றது ரெண்டாவது.
தகவல்னாலே ஏதோ ஒரு ஞாபகம் வருது. ஆ.
தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் திமுக இருக்காங்கன்னா இது யாரை குறிக்கிறது? இல்ல துன்பத்திற்கு ஆளாகிறார்கள் அப்படின்னா தமிழர்களால் தான் ஆளாக்கப்படுகிறார்கள் அர்த்தம். இது எல்லாமே வெளிப்படையாக தெரிந்தாலும் கூட எதற்காக பிரதமர் இதை பேச வேண்டிய தேவை எழுந்தது? இரண்டு மாதத்திற்கு முன்பாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பீகாருக்கு சென்றிருந்தார். அங்கு போய் முதல்வர் பேசிய அந்த உரை மிகப்பெரிய பேசுபொருளானது.
அதற்கு பிறகு திராவிட மாடலை போன்ற ஆட்சி இங்கு தேவைன்னு பீகாரில் பேசுபொருளானதனுடைய விளைவுதான் தேர்தல் அறிக்கையில காலை உணவு திட்டத்தை பற்றி பேசுகிறார்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவின் தேர்தல் அறிக்கையை பற்றி பேசுகிறார்கள்.
பேசுவோம், நம்ம அடுத்த சுற்றை பத்தி விரிவா பேசுவோம்.
எனவே முதல்வர் அங்கு சென்ற அச்சத்தின் வெளிப்பாடுதான் சம்பந்தம் இல்லாமல் திமுகவை அவர் இழுத்துக் கொண்டிருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திருப்பூர்ல வேலை செய்யற வடமாநில தொழிலாளர்கள் விரட்டப்படக்கூடிய ஒரு நிலை வந்துச்சு தானே. அப்போ பதினைந்து நாள் அங்கெல்லாம் மூட வேண்டிய நிலையா ஏற்பட்டது. இந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட் போட்டு எல்லாரும் சுத்துனாங்க.
ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு, அதான் கூப்பிட்டேன்.
அது போராட்டம் இல்லையா? அது அவர்களுக்கு எதிரான கலவரம் இல்லையா?
இந்தி தெரியாது போடாவுக்கும் பீகார் உழைக்கும் மக்களுக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா பீகாரினுடைய தாய்மொழி இந்தி கிடையாது.
புரிஞ்சதா?
ஏதோ ஒரு மொழி இந்திய அரசமைப்பு சட்டத்தில் அலுவல் மொழி என்று குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அபிஷியல் லாங்குவேஜ் தேசிய மொழியாக மற்ற மொழியின் மீது ஆதிக்கம் செலுத்த முடியாது.
ஆமாங்க.
எனவே இந்தி தெரியாது போடா என்ற அந்த ஒரு முழக்கம் எந்த வகையிலும் பீகார் உழைக்கும் மக்களுக்கு எதிரானது இல்லை அப்படின்றது சாதாரண மக்களுக்கு கூட புரியும்.
இன்னும் சொல்ல போனா எங்களுக்கெல்லாம் பிரதமர் மேல ரொம்ப வருத்தமா இருக்கு. அவர் பீகாரிகளுக்காக வருத்தப்பட்டிருக்காரு. இன்னும் சொல்ல போனா திமுக அரசால தமிழர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள், தமிழர்கள் வருத்தப்படுகிறார்கள் என்று அவர் சேர்த்து சொல்லி இருக்கணும்.
இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இவை போற போக்குல வந்து பிரதமர் மோடி பேசியது ஒட்டுமொத்த தமிழர்களை.
அதனால சொல்லவே இல்லை அவரு. எங்க மேல அவருக்கு இரக்கமே இல்லை.
சார் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறப்ப கொஞ்சம் கோவப்பட்டு ஒரு உண்மையை சொல்லிட்டாரு. அது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. பிரதமர் அவர்களுக்கு தமிழர்கள் எங்கள் மீது இரக்கமில்லைன்னு தான் நாங்கள் இப்போ கேள்வி கேட்கணும்னு. உண்மையாகவே பிரதமருக்கும் ஒன்றிய அரசுக்கும் பிஜேபிக்கும் தமிழ்நாட்டு மக்கள் மீது இரக்கம் இல்லை அப்படின்றத ஒத்துக்கிட்டதுக்கு நன்றி. இப்போ பிரதமர் எங்களுக்கு இரக்கமில்லை அப்படின்னு சொன்னா என்னெல்லாம் இரக்கமில்லைன்னு சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது.
உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
ஆஹ் கல்வி நிதியை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நிறுத்தி வச்சிருக்கிறது இரக்கமில்லை தான். எந்த ஒரு புயல் வந்தாலும் சரி, நமக்கு இயற்கை பேரிடர் வந்தாலும் சரி, என்டிஆர்எஃப் ஃபண்டை ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறது தமிழ்நாட்டு மக்கள் மீது இரக்கம் இல்லாமல் இருப்பது தான். எல்லாத்தையும் தாண்டி இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டது தமிழ்நாட்டில் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. அது என்ன பெருமிதம்னு கேட்டீங்கன்னா, இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டதுன்றது ஒரு ஜாதிய பெருமிதம் கிடையாது, மத பெருமிதம் கிடையாது, தமிழர்களுடைய அவ்வளவு பெரிய ஒரு கண்டுபிடிப்புக்கான ஒரு பெருமிதம் அது. இந்தியாவினுடைய பிரதமர் மோடி அவர்கள் இதை கொண்டாட வேண்டாம், என்னைக்காவது ஒரு வார்த்தை ஒரு சொல் இதை பற்றி உதித்திருப்பாரா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டினுடைய நிதிக்கு மட்டும் இவர்கள் இரக்கம் காட்டாமல் இல்லை, பீகார் மக்களுக்கும் இரக்கம் காட்டல. பீகார் மக்கள் யாரால் துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள்ன்றதுக்கு நான் சொல்றேன்,
நானும் அதை கேட்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன் சார்.
உண்மையாகவே அந்த மக்களை கொரோனா பேரிடரின் போது வழிநடக நடந்து போனாங்கல்ல, ஒரு டிரான்ஸ்போர்டேஷன் கூட அவங்களுக்கு கொடுக்க முடியாம இந்தியாவில் ஒன்றிய அரசு, மோடி அரசு, பிஜேபி அரசு தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்ள கூட மனசில்லாம இருந்தப்ப அந்த மக்கள் இழிவுபடுத்தப்பட்டார்கள்.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
இந்த பிஎம் ஃபண்டுன்னு ஒண்ணு இது பண்ணாங்கல்ல, அதை பிஎம் கேர், அதை நம்ம பேசக்கூடாது, அதையும் விட்டுறலாம்.
பிஎம் கேர்ஸ்.
நேரடியா நான் பாயிண்ட்டுக்கு வரேன். கல்வி, வேலை வாய்ப்பு, இது ரெண்டு தான் எந்த மாநிலத்துக்குனாலும். நாங்கள் என்ன செய்தோம் அப்படின்றதை சொல்லி வாக்கு கேட்பதற்கு வாய்ப்பற்றவர்கள் கண்டதை பேசுவது இயல்பு.
ஆனா இப்ப எங்க கேள்வி வருதுன்னா, அந்த மக்கள் இங்க வந்து செய்யக்கூடிய வேலைகள் இருக்குல்ல, அந்த வேலைகளை அண்ணன் கான்ஸ்டன்டைன் அவர்களோ அல்லது திமுகவினுடைய அமைச்சர்களோ குறிப்பிட்டு பேசினதை அவங்க எடுக்கிறாங்கல்ல, அவங்க அந்த மக்கள் மீதான இரக்கத்துல தானே பேசுறாங்க.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
ஒழுங்கான கல்வியை வேலை வாய்ப்பை நீங்க அங்க கொடுத்திருந்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு அந்த மக்கள் ஏன் இந்த வேலைகளுக்கு வர போகிறாங்க? இந்த வேலைன்னு நம்ம சொல்றது சாதாரண வேலைகளுக்காக அங்கிருந்து வராங்கல்ல, ஒரு கட்டட வேலைக்கு வருகிறார்கள்னு சொன்னா இன்னைக்கு சன் நியூஸ்ல நீங்க இப்ப இதுல லீட்ல போட்டிருந்தீங்கல்ல,
சின்ன சந்தர்ப்பம் கிடைச்சாலும் யூஸ் பண்ணிடுவீங்களே,
நாங்க ரொம்ப பாதுகாப்பா இருக்கோம், சரிங்க ஏங்க இந்த வேலைக்காக அங்கிருந்து வந்தீங்க அப்படின்னு கேட்டா, ஒரு மாவட்டம் விட்டு மாவட்டம் போறது, மாநிலம் விட்டு மாநிலம் வர்றதும் தவறு கிடையாது. ஆனா ஏங்க வரீங்கன்னு கேக்குறப்ப எங்களுக்கு இங்க அந்த வேலை கூட அங்க கிடைக்கல, இந்த சம்பளம் அங்க கிடைக்கல.
என்னடி இது?
எல்லாத்தையும் தாண்டி கல்வி வேலை வாய்ப்பு இதில் பீகார் மக்கள் பின்தங்கி இருப்பதற்கு எது காரணம், யார் காரணம்னு பேசுனா அது பீகாரில் இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களுக்காக நாங்கள் பேசக்கூடிய பேச்சு.
அப்படி சொல்லி தங்கம்.
ஒசூர்ல இருக்கக்கூடிய குழந்தை சொல்லுது, எட்டு வயசு வரைக்கும் நாங்க ஸ்கூல் சேரலங்க, இங்க வந்து ஸ்கூல்ல படிக்கிறேன். இது வந்து இவர்களுக்கு விருப்பமான செய்தி சேனல்கள் எல்லாமே அதை போட்டாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இதை தாண்டி காலை உணவு திட்டம் கிடைக்குது, மதிய உணவு திட்டம் கிடைக்குது, எங்களுக்கு பள்ளிக்கூடம் இருக்கு, சீருடை கிடைக்குது, புக்கு கிடைக்குதுன்னு படிக்க வராங்கன்னு சொல்றாங்கல்ல, அந்த குழந்தைகள் மீது இரக்கம் இருப்பதால் தான் அண்ணன் கான்ஸ்டன்டைன் அவர்களோ அல்லது திமுகவினுடைய அமைச்சர்களோ அவங்க அந்த மக்கள் மீதான இரக்கத்துல தானே பேசுறாங்க.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும். சரி விடுங்க, நீங்க அடுத்த அறிக்கையை சொல்லுங்க.
டபுள் இன்ஜின் சர்க்கார்ன்றீங்க, கல்வி வேலை வாய்ப்பில் அந்த மக்களுக்கு எதுவும் செய்யாமல் தோற்று நிற்க, அந்த மக்களுக்கு மட்டுமல்ல எந்த மக்களுக்கும் இந்தியாவில் எதுவும் செய்யாததால்.
வெரி குட்ரா. அது எப்பறம் என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ.
தோற்று நிற்கக்கூடிய பிஜேபி, அதனுடைய பிரதமர் மோடி இது போன்ற வன்ம அரசியலை கையில் எடுக்கிறார்கள். அது உங்களுக்கும் எனக்கும் புரிவதை விட தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா புரியும்.
இதுக்கு மேல விளக்கமா சொல்றதுக்கு உலகத்திலே ஆள் கிடையாதா?